வரைக்கும் வந்துட்டோம். இன்னைக்கு பதினோராவது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய ஃபர்லை நிறைவேற்றி, ஷவ்வாலுடைய மாதத்துடைய சுன்னத்தை நிறைவேற்றி, இப்போ நம்ம ஐயாமில்களுடைய நாட்களை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய காலங்களும் நேரங்களும் கைவசம், அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கு. அந்த கைவசத்தை அல்லாஹ் தாலா ரொம்ப சீக்கிரமா கொண்டு போய்கிட்டு இருக்கான். இப்ப நம்மளுக்கே தெரியும் எவ்வளவு விரைவாக நாட்கள் போகுது அப்படின்ட்டு. ஒரு முறை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக வர்றாங்க பள்ளிக்குள்ள. தொழுகை ஆரம்பிக்கக்கூடிய அந்த டயம், அந்த நேரத்துல ஒரு சஹாபி வேகமா வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் எப்போ வரும் அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு புன்முறுவலோட பார்த்துட்டு தொழுக இமாமத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, உள்ள போயிட்டாங்க. தொழுதுட்டு வந்து கேட்குறாங்க, தோழரே, நீங்க கியாமத்து நாள் எப்போ வரும்னு கேட்டீங்க, கியாமத்து நாள் வர்றதுக்கு அவ்வளோ அவசரமா உங்களுக்கு என்ன ரெடியா வச்சிருக்கீங்க? கியாமத்து நாளுக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எதுவுமே என்கிட்ட இல்லை, கியாமத்து நாள் வருமானு தான் உங்கள்கிட்ட கேட்டேன், ஆனா கியாமத்து நாளுக்குள்ள ரெடி ஆகிறதுக்குள்ள விஷயம் என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. தொழுகையோ ஓதலையோ அமலுகளோ எதையுமே நான் சேர்த்து வைக்கல. இன்னும் கியாமத்து நாளைக்கே அதுதானே கொண்டு போக முடியும். நம்ம காசு பணத்தையும் சொத்து சுகத்தையும் பிள்ளைகளையும் நம்ம குடும்பத்துல உள்ள விஷயங்களையும் அங்கே கொண்டு போக முடியும். அப்ப நான் என்னோட என்னோட இதுல இதெல்லாம் சேர்த்து வைக்கல. ஆனா உங்களையும் அல்லாஹ்வையும் உள்ளத்துல வச்சிருக்கேன். அல்லாவும் நீங்களும் எனக்கு இருக்கீங்க, அதை மட்டும் உறுதியா நினைச்சிருக்கேன் யார சொல்லலா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்ப நீ யாரை நேசிக்கிறியோ அவர்களோட நீ சொர்க்கத்துல இருப்பேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அந்த காலம் கியாமத்துடைய காலங்கள் வரும்போது நேரங்கள் நம்மளுக்கு வேகமா போகும் அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில இப்ப நம்மளுக்கு நேரங்கள் நம்மளுக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு, ஒரு நொடியை கூட நம்ம வீணாக்காம நல்ல விஷயங்களை எத்தி வைக்கவும், நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளவும், அதன்படி செயல்படுத்தவும். சொல்றதும் ஈஸி, கேட்கறதும் ஈஸி. இப்போ ஒரு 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 சமையல்னு இப்போ ஒரு எடுத்துக்கிட்டோம்னா, பிரியாணி நல்லா சமைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நல்லாயிருமா? அதுக்குள்ள போடக்கூடிய எல்லா பொருளும் இருந்தாலும் மெயினா என்ன வேணும், நெருப்புன்னு ஒண்ணு வேணும் இல்லையா? அது இருந்தா தானே சமைக்கவே ஆரம்பிக்க முடியும். அப்ப ஒரு உணவு அந்த அனுதினமும் மாறக்கூடிய உணவுக்கே நம்ம எல்லாமே சரியா வச்சுக்கிட்டு அடுப்படிக்கு போனோம்னா அரை மணி நேரத்துல நான் வேலையை முடிச்சிருவேன்னு சொல்லுவோம். அப்ப நாளைக்கு ம மறுமையில நம்மளுக்கு கேள்வி பதில் ஆரம்பிக்கும் போது நம்மள்ட்ட என்ன இருக்கு, எந்த அமலை கொண்டு போய் நம்ம கரையேற போறோம், எந்த விஷயத்தை கொண்டு நம்ம அங்கே வந்து வெற்றி பெற போறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நம்மளுக்கு நான் நினைக்கலாம், நல்லா தொழுகிறோம், நான் குர்ஆன் நல்லா ஓதுவேனாக்கும், நான் திக்ர் செய்வேன், நான் யாரையும் எதுவும் பேசலை, நம்மளுக்குள்ளேயே நம்மளை என்ன செஞ்சிடறோம், திருத்தத்தை கொண்டு வர பார்க்குறோம். ஆனா அல்லாஹு தாலா நாடி அதை அவன் ஒப்புக்கொண்டாதான் நம்ம என்ன செய்ய முடியும், அவன்கிட்ட வெற்றி பெற முடியும். சின்ன விஷயத்தை வச்சு அல்லாஹு தாலா நம்மளுக்கு தண்டனை கொடுக்கலாம், பெரிய சின்ன விஷயத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு சொர்க்கத்தை கொடுக்கலாம், பெரிய விஷயத்தை கொண்டு தண்டனை கொடுக்கலாம். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்ன அமல் செய்கிறோம், யாரை எப்படி பேசியிருக்கோம், நம்ம இந்த ரமலானுடைய மாதத்துல இருந்த சுறுசுறுப்பும் இப்ப அடுத்து வந்த நாட்கள்ல இந்த பத்து நாள்ல நம்மளோட சுறுசுறுப்பு எப்படி இருக்கு, நம்மளுடைய அமல்கள் எப்படி இருக்கு. ரமலான் மாசத்துல லுகாவை விடாம தொழுதவர்கள் கூட இப்ப இந்த இந்த அடுத்த அடுத்து வர இந்த பத்து நாட்கள்ல லுகாவை விட்டு விட்டு, ஏன்னா வேலையா போச்சு. ரமலான்ல வேலை இல்லை அதனால தொழுதோம். அப்ப அல்லாட்ட போய் நம்ம வேலை இருந்துச்சு நான் தொழுக முடியல, வேலை இல்லை அதனால தொழுதேன்னு சொன்னா ஏத்துக்கிருவானா? அல்லாவும் ரசூலும் என்ன சொல்றாங்க, நேமமாக, அதாவது வரிசையாக எந்த அமல் இருக்கோ அதைத்தான் அல்லாவும் விரும்புவான் ரசூலும் விரும்புவாங்க. அந்த அடிப்படையில இப்ப நம்ம ரமலானுடைய மாதம் வந்துருச்சு, நம்மள கலந்து போயிருச்சு. ஷவ்வாலுடைய மாதத்தையும் நம்ம ஐயாமுடைய நாட்களை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களை நம்ம அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அந்த அமல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கணும், ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்கணும். அந்த அமலை அல்லாட்ட கேட்கணும், யாரெல்லாம் என்னுடைய ரமலானுடைய மாதத்தை அமலை எல்லாம் ஒப்புக்கொண்டுகிட்டாயா, ஏற்றுக்கொண்டாயா, இல்லை என்னை தடுமாற விட்டுருவையா அவன்ட்டு அனுதினமும் அல்லாட்ட கேட்கணும். சஹாபாக்கள் பெரியார்கள்லாம் என்ன செய்வாங்களாம், ரமலான் வருவதற்கு ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே ரமலானை அடையிறதுக்கு கிருபை செய்யலான்னு துவா கேட்பாங்க. ரமலான் வந்ததுக்கு போனதுக்கு பிறகு திரும்ப ஆறு மாசமும் யா அல்லாஹ் இந்த ரமலானை நீ ஒப்புக்கொண்டப்பட்ட ரமலானாக ஆக்கி கொடியா அல்லாஹ் அப்படின்னு துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அங்கீகாரம் வேணும். அங்கீகாரம்னா நம்ம ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்குறதா இருந்தா கூட நம்ம என்ன கேரண்டி கார்டு கேட்கிறோம். கேரண்டியோட ஒரு பொருள் வாங்கிட்டோம்னா என்ன சொல்றோம், அது நல்ல பொருளுங்கிறோம். ஐஏஎஸ் முத்திரை இருந்தா நல்ல பொருளுங்கிறோம். ஆனா அதே மாதிரி நம்மளுடைய அமல்களுக்கு அங்கீகாரம் வேணுமே. ரமலான் மாசத்துல நம்ம செஞ்ச அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அங்கீகாரம் நம்மளுக்கு வரணும்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியில வாழக்கூடிய நற்ப அவக்கியம் உள்ளவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம மதரசாவுல அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை வருடங்களாக பயான் நடக்குது. நான் ஆரம்ப காலத்துல பார்த்த சகோதரிகள் ஒரு சில பேர் தான் இருக்கீங்க. ஆரம்பத்துல முதல் முதல்ல நான் வந்து பள்ளியாசலுக்கு மேல நடந்துச்சு, அந்த இதுல நடந்த அந்த கிளாஸ்ல தர்பியா கிளாஸ்ல தான் நான் முதல் முதல் கோடை வகுப்புல தான் நாங்க வந்து அறிமுகமானோம். கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆயிருச்சு. எட்டு வருடங்கள்ல நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சேர்ந்து யோசிச்சு பார்த்தா, முகல்லா பெண்கள் தான் இதுக்கு முதல் பொறுப்பு. முகல்லாவுல உள்ள பெண்கள் தான் இதுக்கு முதல் பொறுப்பாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில இப்ப நம்மளுக்கு இல்லத்தரசி வகுப்புகள் நடக்க போகுது. அடுத்து புது புதுசா சேர்க்கை இருக்கு, கோடைகால வகுப்பு இந்த மே மாச வகுப்பு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இதுல வந்து சேர்றதுக்கு நீங்களும் முன்னாங்க. என்ன நடக்க போகுது எனக்கெல்லாம் தெரியாதே, நம்ம தெரியாது தெரியாதுன்னு பின்வாங்க வாங்க, நம்மளுக்கு என்ன ஆயிரும், தெரியாம தான் போயிடும். அதே நேரத்துல தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்ல சொல்ல என்ன ஆயிரும், நம்மளுக்கு பணிவு இல்லாம போயிடும். ரெண்டுமே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொன்னாங்க, ஓதுவீராகன்னாங்க. இக்ரஹு ஓதுவீராகன்னாங்க. எனக்கு தெரியாதேன்னாங்க.
ஓதுவீர் இவ்வளவு பேசுற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹு தஆலா முன்பின் நடக்கக்கூடியதை கூட கற்றுக் கொடுக்கக்கூடிய ரப்பு ஓதுவீராகன்னு சொல்லும் போது ஓதுங்க இக்ரகன்னு சொல்ல தெரியாதா? அந்த பணிவு அல்லாஹு தாலா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்தையும் அவங்க நெஞ்சத்துல அல்லாஹு தாலா கொட்டி கொடுத்துட்டான். அந்த பணிவு, அந்த கொட்டி கொடுத்த அந்த பணிவு உலகமெங்கும் கியாமத்து நாள் வரையும் அந்த ஆயத்துக்கள் இல்லாத உள்ளமே இல்லை. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா தந்திருக்கேன் இல்லையா? அப்ப அந்த பணிவை தான் அல்லாஹ் விரும்புறான். அப்ப நம்மளுக்கு தெரியாதேன்னு சொல்லி நம்ம தயங்கிறவும் கூடாது. தெரியுங்கிறது எல்லாம் தெரியும் நம்மளுக்கு. என்ன தெரியும் நம்மளுக்கு? பாடம் எடுக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நீங்க ஈமான் கொள்ளுங்க ஈமான் கொள்ளுங்கிறாங்க. எந்த இடத்துலயாவது ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு அடிதடியில இறங்குனாங்களா? இல்லையே. நாவாற்றலோட சாந்தமான முறையில சொல்லிதான் கூப்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு கியாமத்து நாள் வரைக்கும் இஸ்லாத்தை அல்லாஹு தாலா இந்த அளவுக்கு கொண்டு போறான்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாவாற்றல், அவங்க பேசிய அந்த தொனி, அந்த அடிப்படையில் நம்ம அதை கத்துக்கிறோம்டா. ரசூல்லாவை பத்தி தெரிஞ்சுக்கிறணும், அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்கிறணும், நபிமார்களை பத்தி தெரிஞ்சுக்கிறணும், முபாரக்கான மலக்குமார்கள் என்னென்ன வேலை செய்யறாங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். ஆமன்து பில்லாஹி சொல்லி இருக்கமே, நம்ம எதை கொண்டு ஈமான் கொண்டிருக்கோம்னு தெரிஞ்சிருக்கணும். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கண்டிப்பாக சொல்லுவோம். அந்த அந்த கலிமாக்குள்ள இருக்கக்கூடிய எழுத்துக்கள் படி நம்ம வாழ்றோமா அப்படிங்கிற நம்ம தெரியறதுக்கு நம்மளுக்கு இந்த மதர்சாக்கள் அவசியம் தேவை. அந்த மதர்சாவை நீங்க இன்ஷா அல்லாஹ் முஹல்லா பெண்கள் தான் ஹயாத்தாக்கணும். உங்களுக்கு எந்த விதத்துல ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு சொல்றதுதான், என்ன மேட்டர்ல உங்களுக்கு பயான் வேணுமோ அது தர்றோம். கிளாஸ்ல வந்து எனக்கு இன்னது தெரியலை, இதை மட்டும் நான் கத்துக்கிட்டு போயிருவேன், எனக்கு இது போதும், நான் ஒரு மணி நேரம் வர்றேன்னா வாங்க, உங்களுக்கு அவ்வளவு சலுகைகள் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மதரசாவில் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் பெண்கள் பெண்களுக்கு சீர்திருத்தம் வராத வர யாராலும் நம்மளை திருத்த முடியாதுமா. பெண்கள் நாம நாமளே சீர்திருத்தத்தை கொண்டு வராத வர யாராலையும் நம்ம திருத்த முடியாது. அப்ப நம்ம அடுத்தவங்க சொல்லும் போது என்ன செய்யும், எனக்கு தான் இது தெரியுமேன்னு சொல்ல டக்குன்னு சொல்றவங்க பெண்கள் தான். ஆண்கள் டக்குன்னு அப்படி சொல்லிட மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் தீன் எப்படி கிடைக்குது, பள்ளியாசல்ல இருந்து அவங்களுக்கு தீன் கிடைச்சிருது. அல்ஹம்துலில்லாஹ் தொழுக போறாங்க, இமா ஜும்மா கொத்துபாவோட அந்த பேருரையை கேட்கிறாங்க, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்துறான். ஆனா நம்மளுக்கு பெண்களாகப்பட்ட நம்ம காலமெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் வீட்டுல வேலை செய்யறது ஃபர்லு இல்லைன்னு சொல்லல, வேற ஏதாவது பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நமக்காக, நம்ம தீனுக்காக நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒதுக்கக்கூடியவர்களாக, மார்க்கத்துக்காக. நம்ம இந்த மார்க்கத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இருந்து சஹாபா பெண்மணிகள் எல்லாம் மார்க்கத்துக்காக அவங்களுடைய ஊன் உறக்கம் அத்தனையுமே மார்க்கத்துக்காக தியாகம் பண்ணாங்க. இன்னைக்கு நாம ஒண்ணும் செய்யல, நமக்கு நமக்கே ஒரு மணி நேரம் செலவழிக்காட்டா இன்னமும் பல பெண்கள் குளிப்புடைய சட்டங்கள் தெரியாம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். திருமணம் முடிச்சு குழந்தைகள் பத்தி சம்பந்தம் பண்ணிடுறாங்க, அவங்கள்ட்ட முழுக்குடைய சட்டத்தை கேட்டோம்னா தெரியல.
அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும் இல்லையா? நம்ம மார்க்கம் எப்படிப்பட்ட சுத்தமான மார்க்கம். எல்லாரும் எல்லா மதத்திலையும் எல்லா கடவுளையும் கும்பிடுறாங்க. ஆனா நம்ம மார்க்கத்துல நம்ம ஒழு இல்லாம தொழுகவே கூடாது. சுத்தத்தை வலியுறுத்துற மார்க்கம் நம்ம மார்க்கம். அந்த மார்க்கத்துக்குள்ள இருந்து ஒழுவுடைய சட்டங்கள் தெரியுதா? நம்ம எதை எதை கத்து வச்சிருக்கோம், கத்ததை நம்ம எப்படி ரிப்பீட் பண்ண? இன்னைக்கு உங்க முன்னால நான் இப்படி பேசுறேன்டா என்ன, உங்களை கொண்டுதான் நான் பேசுறேன். திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே வர்றதுனால அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு தெரியும், ஒரு அளவு தெரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கான். அதை யாரும் உங்களை கொண்டு தானே. இப்ப நீங்க கேட்கறவங்க இருக்கிறதுனால தான் நாங்க பேசுறோம். கேட்கறவங்க இல்லாட்ட என்ன பேசுவோம்? அப்ப அந்த அடிப்படையில நீங்க வந்து உங்களுடைய நேரங்களை அல்லாஹ்வுடைய பாதையில, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, கல்வியை தேடி நீங்க போகும்போது சொர்க்கம் உங்களை தேடுதுங்கிறாங்க. சொர்க்கத்தின் பாதை லேசாகுங்கிறாங்க. சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், மலக்குமார்கள்ட்ட கல்லு முள்ளு இடர்களை கொண்டு மூட சொல்றான் சொர்க்கத்து பாதையை. நரகத்துடைய பாதையை விசாலமாக்கி போடுங்க, அந்த கல்லெல்லாம் எடுத்துருங்க அப்படிங்கிறான் மலக்குமார்கள்ட்ட. இப்ப மலக்குமார்கள் கேட்பாங்களாம், ஏன் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு வர்ற பாதை இப்படி கல்லு முள்ளுமா இருக்கே, நரகத்துக்கு வர்ற பாதை விசாலமாக்கி போடுறிய? அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நரகத்துக்கு வர்றவன் தவறு செய்யக்கூடியவன் அவன் வர்றவன் தடுமாறி கூட என்னை அல்லான்னு கூப்பிடுறதுன்னு வெக்கப்படுறேன். நவுதுபில்லாஹி மின்ஹா, எவ்வளவு பெரிய வார்த்தை. தடுமாறி கூட அவன் என்னை அல்லான்னு கூப்பிடுறதுன்னு வெக்கப்படுறேன். ஆனா சொர்க்கத்துக்கு வரக்கூடியவன் இத்தனை கல்லு முள்ளுல கல்லு பட்டு முள்ளு பட்டு அவனுடைய ஒவ்வொரு ஆடை கிழிஞ்சிருமேங்கிற அந்த ஒரு இதோட வரும்போது அல்லாஹ் அல்லான்னு சொல்ல சொல்ல அவன் ஒரு முறை அல்லான்னா நான் ரெண்டு முறை என்னன்னு கேட்கிறேன். சுபஹானல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற உம்மத்தாக நம்ம இருக்கோம். நம்ம மார்க்கத்துல கல்விங்கிறது நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கருவறையில ஆரம்பிச்சு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கபரு வரைக்கும் கல்வி தேவை. கருவறையில ஆரம்பிச்சு நம்ம தாய் வயித்துல இருக்கும்போது தாய் எந்த வழியில் நம்மளை சுமந்தாலோ அதுதான் நம்மளுடைய க- வாழ்நாள் பூரா. இப்ப நீங்க கூட பார்த்திருப்பீங்க வாட்ஸ்அப்ல, மூணு வயசு பையன் குரானை மனனம் செஞ்சிருக்கான். மூணு வயசு புள்ள குரானை மனனம் செஞ்சிருக்குண்டா நம்ம அந்த இடத்துல எல்லாம் எவ்வளவு கே அவரை ஒரு வெறும் கூனி குறுகி போறது மாதிரி இருக்கு. அப்ப அந்த பிள்ளைக்கு எல்லாம் அந்த தாய் அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அந்த எத்தனை எத்தனை குரான் ஓதுனாங்களோ தெரியல, என்ன மனனம் செஞ்சாங்கன்னு தெரியல, அல்லாஹ் தஆலா அந்த நினைவாற்றல் அந்த பிள்ளைக்கு என்ன கொடுத்துருக்கான்னு தெரியல. சுபஹானல்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நாமளும் இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிறகு கபருக்கு நம்ம போனதுக்கு பிறகு நம்மளுடைய வாழ் கேள்வி பதில் கே கேள்வி கேட்கும்போது நம்ம பதில் சொல்லணுமே. உன்னுடைய ரப்பு யாருன்னு கேட்கும்போது அந்த இடத்துல தடுமாற்றம் வந்துடக்கூடாது. இன்னைக்கு நான் உலகத்துல எவ்வளவு வேணாலும் பேசலாம், மைக்கு பிடிச்சி பேசலாம், சும்மா சாதாரணமா பேசலாம், அடுத்தவங்களுக்கு நசீகத்து செய்யலாம், எல்லாம் கபருக்குள்ள கொண்டு வச்சு முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னட்ட உன்னுடைய ரப்பு யாருன்னு கேட்கும்போது என்ன படைச்ச ரப்பு ரப்புல் ஆலமீன் தான், என் ரப்பு என்னையத்தான் அவன் தான் படைச்சான், அகிலங்களை படைச்ச ரப்பு என்னையும் படைச்சான் அப்படின்னு பதில் மொழி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னுடைய நாவுக்கும் என்னுடைய சிந்தனைக்கும் வரணுமே.
அந்த நாவுக்கு சிந்தனைக்கு வர்றதுக்கு காரணமா இருக்கிறது என்ன? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அர்க்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய திருநையில ஆரம்பிச்ச மதர்சா உலகமெங்கும் பரவி இருக்கு. அப்ப நாமளும் இன்ஷா அல்லாஹ் மதர்சாக்களுக்கு வருவதை ஒரு ஜிஹாதாக எடுத்துக்கிறோமே. போருக்கு போற நம்மளுக்கு இது கிடையாது. இப்ப நம்ம போருக்கு போற சாய்ஸ் இருக்கா? பெண்களுக்கு எப்பவுமே கிடையாது. அப்ப நம்மளுக்கு இது நம்மளுக்கு வர்றது எப்படிப்பட்டது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, அபு மூசா அஸ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சொர்க்கம்தான் முடிவு பண்ணக்கூடிய இந்த அமலுக்கு சொர்க்கம்தான் கூலி அப்படின்னு சொல்லக்கூடிய அமல் யார், எது யார் ரசூலல்லான்னு கேட்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹஜ்ஜு ஹஜ்ஜு தான் சொர்க்கம்னு சொல்லக்கூடியதுக்கு உறுதி செய்யக்கூடிய அமல் அப்படிங்கிறாங்க. பெண்களுக்கு பெண்களுக்கு ஜிஹாதோட கூடிய அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில நம்ம கல்வியை வந்து கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அந்த கற்றுக்கொண்ட கல்வியை சரிப்படுத்துறவர்களாக அல்லாஹு தாலா உங்களையும் எங்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் கடலை போல விரிஞ்சு கிடக்கு, கடலை போல விரிஞ்சு கிடக்கு. நம்ம கடல்ல விளையக்கூடிய ஒரு துளி உப்பை போட்டு தான் உணவு உணவு சம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த உப்புக்கு தகுந்த வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிட்ற உப்பு எவ்வளவு சாப்பிட்றோம், அந்த உப்புக்கு தகுந்த வாழ்க்கை நம்ம வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே தீனுக்காக ஒரு மணி நேரம் நம்ம செலவழிக்கிறதுனால நம்ம குடும்பமும் அல்ஹம்துலில்லாஹ் எத்தனையோ விஷயத்துல சீர்திருத்தத்துக்கு வரும். நம்மளும் நம்மளும் எத்தனை விஷயத்திலே சீர்திருத்தம் பண்ணிக்கலாம். தெரியாதுன்னு சொல்லி வாழ்வதை விட தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவது, தெரிஞ்ச விஷயமாவே இருக்கட்டுமே. தொழுகை நம்மளுக்கு தெரிஞ்சது, அஞ்சு வேளை தொழுகை நம்மளுக்கு தெரியத்தான் செய்யும். அந்த தொழுகையுடைய சட்டங்களை, அந்த ஒழுவுடைய சட்டங்களை, குறிப்பா நம்ம பெண்களுக்கு தேவை உள்ள அந்த முழுக்குடைய சட்டங்களை, இதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத ஆளை பதிய வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நான் ஒரு மதரசாவில் போய் பா பாடம் எடுக்கும்போது இந்த இடத்துல அந்த தாயை பற்றி நான் சொல்கிறேன். அவங்க அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க, என்ன கேட்டாங்கண்டா, முகமது நபியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அண்ணனும் தம்பியுமான்னு கேட்டாங்க. அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு வயசு அறுபத்தி ரெண்டு. அப்ப நம்ம அவங்ககிட்ட சொன்னோம், அம்மா அப்படி இல்லைம்மா, ஏன்னா அந்த அளவு அவங்க புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்கள குறை சொல்ல அந்த ஆர்வம் அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த கேள்வியை கேட்டவங்க அதே பெண்மணி அல்லாஹ் உன் தவக்கல் ஆலிமா கிளாஸ்ல மூணு வருஷம் ஓதி சனது வாங்கினாங்க. அவங்க ஆற அவங்க என்கிட்ட வந்து கேட்கல அறுபத்தி ரெண்டு வயசு, அவங்க சனது வாங்கையில அறுபத்தி ஆறு வயசு.
விடாமுயற்சி. அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைங்களுக்கு இந்த ஃபிக்ஹ் பாடம் எடுக்கையில புளிப்பு பாடங்கள் எடுக்கும்போது கூட வந்து உட்காந்துக்கிட்டு திருப்பி திருப்பி கேள்வி கேட்பாங்க. இப்ப நான் ஒரு முறை சொன்னேன், அவங்க கேட்கறது எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு அந்த நேரம். அப்புறம் அந்த சொல்லு என்னைய மாத்துச்சு. நான் இந்த இடத்துல என்னுடைய தவறையும் நான் சொல்லணும் இல்லையா, அவங்கள்ட்ட நான் சொன்னேன், அம்மா இனிமே இதெல்லாம் தெரிஞ்சு என்ன செய்ய போறீங்க? கையிலுடைய சட்டம், நிபாசுடைய சட்டம், ஜனாபத்துடைய சட்டத்தை இனிமே கேட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு நான் கேட்டு சொன்னதுக்கு அந்த தாய் சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? மௌத்தா போயாவது தெரிஞ்சுக்கிட்டு நான் மௌத்தா நகரணுமா, எனக்கு நீங்க கோவிச்சுக்கிறாம சொல்லி கொடுங்கம்மாண்டாங்க. அதுக்கு பிறகு நாங்க எந்த கிளாஸ், தர்பியத்து கிளாஸ் எந்த கிளாஸ் எடுத்தாலும் எல்லா கிளாஸ்லயும் அவங்கள வந்து உட்கார சொல்லுவேன். ஏன்னு கேட்டா அவங்க இந்த வார்த்தையே சொல்லிட்டாங்களே. அப்ப முயற்சி வேணும். இந்த வயசு தானே நம்மளுக்கு போயிருச்சே, நம்ம இனிமே தெரிஞ்சு என்ன செய்ய போறோம்? அல்லாட்ட நம்ம பதில் சொல்லணுமே. நீ கற்றுக்கொண்டாயான்னு கேட்பான், உன்னுடைய வாலிபத்தை எப்படி செலவழித்தாய்ன்னு கேட்பான். நம்ம முதுமை வரைக்கும் வாலிபத்தை செலவழிக்காம இருந்தோம்டா. சரி முதுமை வந்துருச்சு, முதுமையில நீ என்ன செஞ்சேன்னு கேட்கும்போது எனக்கு கால் வலி வந்துச்சு தொழுகலை, தூக்கம் வந்துச்சு நான் தூங்கிட்டேன். இது சொன்னா அல்ல ஏத்துக்கிடுவானா? உனக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களை காட்டி கொடுத்து நீ கற்றுக்கொள்ளலையே நம்மள கேட்டாண்டா. அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கொஞ்சம் ஒத்துழைங்க. அது அதாவது இந்த முஹல்லா வாசிகளுக்கு தான் முஹல்லாவுடைய பொறுப்பு. அப்படிங்கும்போது நீங்க ஒருவரை கொண்டு ஒருவர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேருமா சேர்ந்தா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மதரசா இதை நம்ம ஹயாத்தாக்குற நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். அல்லாஹ் மறுமையிலேயே நம்மளுக்கு அல்லாஹ் தாலா நாடினால் இந்த மதரசாவிலேயே அல்லாஹ் அப்படியே நம்மளை உயர்த்துவான். அல்லாஹ்வுடைய நாட்டம் எதுவோ நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லது கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.